எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
இந்த வீடியோவில் வந்து என்னோடய ஈவினிங் vlog தான் காட்டியிருக்கேன். அம்மா வீட்டில் வந்ததுலேருந்து பெருசாக எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை. காலையிலேருந்து தூங்கி தான் எந்திரிச்சேன். பையன் பார்த்திங்கன்னா இப்போ தான் நடக்கிறதுனால ஒரே நடக்கிறது தான், உட்காரது கூட இல்லை, ஒரே ஓடிக்கிட்டே இருந்தான். ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேக்கெட் வந்து பால் வாங்கிட்டு வந்திருந்தேன். பத்து ரூபா பேக்கெட் வந்து பால் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஃபர்ஸ்ட் வந்து நான் காய்ச்சி வச்சுக்கிறேன். இந்த பால் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்து ஐஸ்கிரீமுக்கு வந்து ரெடி பண்ண முடியும். அதனால் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் வந்து செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டே வந்து காய்ச்சி வச்சுட்டேன். பையன் பார்த்திங்கன்னா என்கிட்ட வரவே இல்லை, ஃபுல்லாக அம்மா கிட்ட தான் ஒட்டிக்கிட்டே இருந்தான். அம்மாவே தான் வச்சுட்டு இருந்தாங்க. என்னை சுத்தமாக கண்டுக்கவே இல்லை. அம்மாவையே தான் சுற்றி சுற்றி வந்தால் அம்மாவுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன், நீ போய் வந்து சமையல் வேலை அதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னாங்க. அதனால் வந்து நான் சமையல் வேலை பார்த்துக்கிட்டேன். தக்காளி சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன். பையனுக்கு வந்து சாயங்காலம் தூங்காதனால சீக்கிரமாக தூங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்தேன். சாப்பிட்டு தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவே இல்லை. ஒரு அரை தோசை தான் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் தூங்குவான்னு பார்த்தா தூங்கலை, ஒரே வந்து விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தான். பையனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் வந்து ஐஸ்கிரீமுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பாலை வந்து காய்ச்சிக்கிட்டேன். அந்த ஆறின பாலை வந்து பாதியை வந்து ஒரு பேனில் ஊற்றி நல்லா காய்ச்சிக்கிட்டேன். இதை வந்து பொங்கி வரும் பாத்திரத்தில் வச்சா, அதனால் வந்து பேனில் ஊற்றிக்கிட்டு நான் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். நானாக வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் போட்டு பண்ணேன். நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து பாலில் கலக்கி வச்சுருந்தேன். அந்த பாலையும் வந்து அது கூட ஆட் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும்னு சொல்லி வச்சுட்டேன். ஆறுற வரைக்கும் நம்ம சரின்னு சொல்லிட்டு தக்காளி சாப்பாடு செய்யலான்ட்டு அதுக்கு வெங்காயம் பூண்டு எல்லாமே உளிச்சு வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து தக்காளி சாப்பாடை ரெடி பண்ணிட்டேன். எந்த ஒரு ஸ்பைசஸுமே போடலை, மஞ்சத்தூள் கூட போடல, சிம்பிளாக பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஒரு நாள் வந்து டீட்டெயில்டாக போடு போடுறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பையன் வந்து தூங்காதனால நடந்துக்கிட்டே இருக்கும்போது கீழே விழுந்துக்கிட்டே இருந்தான். அம்மாவால் வந்து சமாளிக்க முடியல. அப்பப்போ போய் அவனையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சேன். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் குக்கரில் வந்து ஒரு டம்ளர் அரிசி ஊற போட்டிருந்தேன். அந்த ஒரு டம்ளர் அரிசியும் போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டதும் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் நம்ம ஐஸ்கிரீமுக்கு வந்து ரெடி பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு தேங்காய் பால் ஐஸ்கிரீம் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா கிரேட் பண்ணி அதையும் கொஞ்சம் பாலையும் வந்து மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம காய்ச்சி ஆற வச்சுருந்ததையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து அதை வந்து என்கிட்ட வந்து ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கான அந்த ப்ளே இது இல்லை, பாத்திரம் இல்லை. அதனால் வந்து ரெண்டு சம்படாவில் ஊற்றி ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கிட்டேன். மேலே வந்து ஒரு பேப்பர் வைப்பாங்க, சில்வர் ஃபாயில் பேப்பர் வைப்பாங்க, அதுவும் என்கிட்ட இல்லை. அதனால் வந்து கண்ணாடி கவர் வச்சு க்ளோஸ் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக செட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் குக்கரில் ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. அதனாலவே வந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ருந்தோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.